கன்னி ராசி அன்பர்களே, உத்திரம் 2, 3, 4 நட்சத்திர பாதங்களையும், அஸ்தம் 1, 2, 3, 4 நட்சத்திர பாதங்களையும், சித்திரை 1, 2 ஆக இந்த 9 நட்சத்திர பாதத்தில் பிறந்த இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தின் அதிபதி யாரு அப்படின்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது 7ஆம் பார்வையாக அந்த 10ஆம் இடத்தையே பார்க்குது. அப்போ 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நினைத்தவாறு நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் எதை செய்யணும் என்று நினைக்கிறீர்களோ அதை செய்வதற்கு உகந்த மாதமாக அமைகிறது. அதாவது இந்த 9ஆம், அதாவது லக்னாதிபதி 10ஆம் அதிபதி அந்த 4ஆம் இடத்துடன் கனெக்டாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் தொழில் செய்வதற்கு ஒரு இடத்தை தேர்வு செய்வதற்கும் உகந்த ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ எந்த இடம், அதாவது ஒரு தொழில் செய்வதற்கு ஒரு இடத்தை தேடி அலைந்து கொண்டு அது சரியாக செட்டாகாமல் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் இந்த இடத்தில் தான் நான் அமைக்க போகிறேன் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே இந்த மாதத்தினுடைய ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்று சுகஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதாவது சுக்கிரன் 9க்குரியவன் சுக்கிரன், 10க்குரியவன் புதன் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஸோ இந்த மாதத்தில் தொழிலில் நீங்கள் எதை செய்தாலும் அது நல்லவைகளாக இருக்கும். இதுவரைக்கும் ஒரு லாபம் கிடைக்கல அப்படின்னு இருந்தவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய தன்மை, புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய தன்மை, அதே சமயத்தில் ஆக்கப்பூர்வமாக எதையும் செய்யலாம் என்கின்ற தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு மாதம். தன்னம்பிக்கை வேண்டுமல்லவா? தன்னம்பிக்கை அதிகமாக செயல்படக்கூடிய தன்மை, புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய தன்மை. அந்த புதனுங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் அல்லவா? அப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து, திறம்பட வகுத்து, இப்படி செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற உள்ளுணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். வேலையில் இருப்பவர்களுக்கும் கூட ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாத உயரதிகாரிகள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு உண்டான அந்த கௌரவம் கிடைக்கக்கூடிய, பட்டம் புகழ் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். எந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகலை, என்னுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை, என்னுடைய அதாவது ஒரு வயதுக்கு ஏற்ற அந்த அடிப்படை வேலை நமக்கு கிடைக்கல என்று இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் நினைத்தவாறு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம், அதாவது தை மாதம் 27ஆம் தேதிக்குள்ள ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழும், ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தேறுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஏழுக்குரியவனான குரு பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ குரு பலன் இருக்கான்னா இல்லை. ஆனால் ஏழுக்குரியவன் 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த 8ஆம் இடம் என்பது ஒரு வலிவேதனை கொடுக்கக்கூடிய இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் என்கின்ற காரணத்தால் உங்களுக்கு திடீர் என்று திருமண யோகம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவான் 2ஆம் இடம் என்கின்ற அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனையும் பார்வை செய்யக்கூடிய இந்த அற்புதமான ஒரு மாதத்தில் திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள், அதுவும் அந்த கணவன் மனைவி இவர் என்று அடையாளப்படுத்தக்கூடிய தன்மை, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வரன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக நடந்தேறும். ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 12ஆம் இடம் 8ஆம் இடத்தை புனிதப்படுத்துகின்ற இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை அல்லது உங்களுடைய தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் அல்லது வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கக்கூடிய தன்மை, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகள், அந்நிய மதத்தினர் மூலமாக அனுகூலங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. சரி, குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் வந்து அமர்ந்திருக்கார். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிநாதனும் வந்து அமர போகிறார். அதாவது சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால, அதாவது உங்களுடைய குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். ஆனால் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் ராகு, சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு அங்கு உட்கார்ந்திருக்கார். அப்போ ராகுங்கிறது அந்நியர். அப்போ உங்க குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வதும், நீங்க மற்ற குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்தாலே உங்களுக்கு பெரிய சோதனைகள் ஏற்படுத்த போவது கிடையாது. அதே சமயத்தில் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில், கணக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் சரியாக அமைத்துக் கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால, அதாவது அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, 9ஆம் பார்வையாக. அப்ப 8ஆம் அதிபதி 4ஆம் இடத்திலும் 4ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலிருந்து, அதாவது குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால அந்த வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு வழக்கு சந்தித்து கொண்டிருக்கிறது. ஒரு வருடம் 2 வருடமாக ஒரு வழக்கு இருக்குது, ஒரு பாக பிரிவினை சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, அல்லது ரொம்ப நாளாக ஒரு இடத்தை விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆனால் விற்க மாட்டேங்குது, தடைபட்டு கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அந்த நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம், அதாவது உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து 5ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் குரு 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால, அதாவது வயிற்று சம்பந்தப்பட்ட அஜீரணம் சம்பந்தப்பட்ட தன்மைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. 6ஆம் இடத்துல, அதாவது கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்று சொல்லக்கூடிய அந்த 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். அப்போ 6ஆம் பாவத்தில் ஒரு பாவ கிரகம் இருக்கும்போது அந்த பாவத்தை கெடுக்கும். அப்படிங்கிறதுனால கடன் ரொம்ப இருக்குது, கடன் கட்டிக்கொண்டே இருக்கிறேன், இஎம்ஐக்கே நமக்கு சரியா போகிறது கூட இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, கடனில் நிவர்த்தியாகக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு தென்படக்கூடிய தன்மை, எதிரி தொல்லைகள் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய தன்மை, நெடு நாட்களாக ஒரு எதிர்ப்புகள் இருந்து கொண்டிருந்தது, யார் தான் நமக்கு தொந்தரவு செய்கிறாங்க, பகையை கொடுக்கிறார்கள், டைரக்டாக இருந்தால் கூட ஃபேஸ் பண்ணலாம், இன்டைரக்டாக இருந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுத்திருந்தவர்கள் எல்லாம் இவர்கள் தான் நமக்கு தொந்தரவு கொடுத்தார்கள் என்பதை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயம், அதாவது தன்னுடைய பேச்சு அறிவை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கணிசமான ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தகப்பன் மூலியமாக நல்லதொரு விஷயங்கள், ஏன்னா 5ஆம் இடம் என்பது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லவா? ஸோ அந்த இடத்தில் சூரியன் இருக்கின்ற காரணத்தால தகப்பன் மூலமாக, தகப்பன் வர்க்கத்தின் மூலமாக நல்லதொரு தன்மை உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. தகப்பனுடைய தொழிலை எடுத்து நடத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அந்த தொழிலை எடுத்து நடத்திபவர்களுக்கும் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. 12ஆம் இடம் இருக்கிறதுனால அந்த வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலர் யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நாட்டமும் அதிகரிக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள், அதாவது இஷ்ட தெய்வ வழிபாடு, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் குடும்பம் நன்றாக இருக்கணும், கணவன் மனைவி நன்றாக இருக்கணும், எங்களுக்குள்ள எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, நாங்கள் ஒருத்தருக்கு ஒருவர் எங்களுடைய வேலை சார்ந்த விஷயத்திலும் நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நன்றாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஏழுக்குரியவன் 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால நீங்கள் அதாவது குரு என்று சொல்லக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது, ஒவ்வொரு வியாழக்கிழமை சென்று வழிபடும் போது நிச்சயமாக குடும்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகள் இருந்து விடுதலை கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு துல்லிய பலன் வேண்டும், அதாவது ஒரு சொந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதற்குண்டான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ஒரு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு ஒரு துல்லிய விடை தெரியணும், அதாவது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.